வணக்கம் நண்பர்களே, யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்தியாவில் பாக்குமட்டை தட்டுகளுக்கு வெளிநாடுகளில் நல்ல வரவேற்பு உள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் பாக்குமட்டை தட்டுகளுக்கு வெளிநாடுகளில் நிறைய இறக்குமதியாளர்கள் இருக்கின்றனர். பாக்குமட்டை தட்டுகள் ஒரு சிறந்த எக்ஸ்போர்ட் ப்ராடக்ட். பாக்குமட்டை தட்டுகள் ஏற்றுமதி செய்வது பற்றி விவரங்களை இப்போது பார்ப்போம். இந்தியாவில் பாக்குமட்டை தட்டுகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து ஆறு இன்ச் பாக்குமட்டை தட்டுகள், எட்டு இன்ச் பாக்குமட்டை தட்டுகள், பத்து இன்ச், பன்னிரெண்டு இன்ச் ஆகிய அளவுள்ள பாக்குமட்டை தட்டுகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. பாக்குமட்டை தட்டுகள் வெளிநாடுகளில் வசிக்கும் பொது மக்களுக்கு அன்றாட உபயோகப் பொருளாக உள்ளது. பாக்குமட்டை தட்டுகள் ஆறு இன்ச், எட்டு இன்ச் பாக்குமட்டை தட்டுகள் தேநீர் அருந்துவதற்கும், பத்து இன்ச், பன்னிரெண்டு இன்ச் அளவுள்ள பாக்குமட்டை தட்டுகள் உணவு உண்பதற்கும் சிறந்த முறையில் பயன்படுத்தப்படுகிறது. பாக்குமட்டை தட்டுகள் நல்ல வெண்மையாகவும் கருமை நிற புள்ளிகள், கருமை நிற கோடுகள் இல்லாமல் தூய்மையாகவும் தரமாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் பாக்குமட்டை தட்டுகள் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் ஜிஎஸ்டி வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். Shipping documents, invoice, packing list, shipping bill, bill of lading வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். இந்தியாவிலிருந்து பாக்குமட்டை தட்டுகள் areca plates America, Australia, France, Italy, Netherlands, Brazil, Malaysia, Singapore ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நீங்கள் பாக்குமட்டை தட்டுகள் தரமாக சிறந்த முறையில் பேக்கிங் செய்யுங்கள். ஏற்றுமதி தொழிலில் பேக்கிங் மிகவும் முக்கியம். நீங்கள் பாக்குமட்டை தட்டுகள் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். பாக்குமட்டை தட்டுகள் தொழில் நல்ல லாபம் தரக்கூடிய சிறந்த தொழில். சிறிய முதலீட்டில் ஆரம்பித்து அதிக லாபம் தரக்கூடிய நல்ல அருமையான சிறந்த தொழில். நீங்கள் பாக்குமட்டை தட்டுகள் தொழில் இன்றே ஆரம்பித்து நல்ல லாபம் சம்பாதியுங்கள். வெற்றி உறுதி. நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோட் இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளரிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன்.
ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். Export training class details. Export training direct class Kovai மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். Export training online class நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தொழிலதிபர்கள், வியாபாரிகள், விவசாயிகள், குடும்பத் தலைவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தனியார் நிறுவன அலுவலர்கள், தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்கள் ஆகிய அனைவரும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் America, Australia, German, France, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் பதினைந்து ஆண்டுகளாக முந்திரி, ஏலக்காய், மிளகு ஆகிய பொருட்களை மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் தொடர்ந்து ஏற்றுமதி செய்து வருகிறேன். நான் பனிரெண்டு ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை சென்னை, கோவை, ஈரோடு, திருப்பூர், திருச்சி, சேலம், மதுரை ஆகிய மாவட்டங்களில் சிறந்த முறையில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். நான் பனிரெண்டு ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பல பத்திரிகைகளில் பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதில்களை எழுதி கட்டுரைகளை தொடர்ந்து சிறந்த முறையில் எழுதி வருகிறேன். அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள். Export training class details. Export training direct class Kovai மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். Export training online class நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.